Operation Absolute Resolve என்பது திடீரென மேற்கொள்ளப்பட்ட ஒரு இராணுவ நடவடிக்கை அல்ல. Air and Space Forces மகசினுடைய தகவலின்படி இது பல மாதகால ரகசிய திட்டமிடல், உளவுத்துறை ஒருங்கிணைப்பு மற்றும் கூட்டு படைத்துறை பயிற்சியினுடைய வழியாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் அமெரிக்க சிறப்பு நடவடிக்கை படைகள் வெனிசுவேலா நிலப்பரப்புக்குள் நுழைந்து இலக்கு இடத்தை சென்றடைந்து Nicolás Maduro-வை கைது செய்வது. மேலும் அந்த என்டையர் நடவடிக்கையின் போது வெனிசுவேலா வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள் இந்த மிஷனை பாதிக்காதபடி அவற்றை கட்டுப்படுத்துதல் மற்றும் தாக்குதல் நடத்துதல் என்று நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு நடவடிக்கை. இந்த திட்டம் எவ்வாறு செயற்படுத்தப்பட்டது, அதில் பயன்படுத்தப்பட்ட விமானப்படை நுட்பங்கள் என்னென்ன, எந்தெந்த தாக்குதலில் விமானங்கள் ஈடுபட்டன, வெனிசுவேலாவை எவ்வாறு குழப்பிவிட்டு இந்த தாக்குதல் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது, சுமார் 150க்கு மேற்பட்ட விமானங்கள் பங்கு கொண்டதாக கூறப்படுகிறது. இது பற்றி ஆராய்கிறது இந்த தொகுப்பு. இந்த முழு நடவடிக்கையினுடைய மைய ஆற்றல் Airpower ஆகும். அதாவது அமெரிக்க விமானப்படைதான் இந்த தாக்குதலை மேற்கொள்ளும் என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையில் பயன்படுத்தப்பட்ட முக்கிய விமானங்கள் ஏர்கிராஃப்ட் யூஸ்ட் என்னவென்று பார்த்தால், Air and Space Forces magazine மற்றும் இணைந்த செய்தி மூலங்களுடைய தகவலின்படி Air Superiority மற்றும் ஸ்ட்ரைக் ஏர்கிராஃப்ட், அதாவது எதிரியினுடைய ரேடார்களின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு தாக்குதல் நடத்துகின்ற விமானங்கள் இதில் பயன்படுத்தப்பட்டன. குறிப்பாக F-22 Raptor, F-35 Lightning II, FA-18 Hornet, B-1B Lancer என்பன இதில் கலந்து கொண்டன. F-22 Raptor இது Air Superiority fighter. F-22 ராப்டருடைய மிக முக்கிய நோக்கம் வான்வெளியில் எதிரி விமானங்களை கட்டுப்படுத்தல் அல்லது தடுத்தல், ஏர் டொமினன்ஸை வான்வெளியில் உருவாக்குதல், ஆபத்தான வான்வெளியில் பாதுகாப்பு வழங்குதல், பிற விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களுக்கு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி கொடுத்தல். சுருக்கமாக சொன்னால் இது வானில் ஒரு கட்டுப்பாட்டை உருவாக்கி ஏர் சுப்பீரியோரிட்டியை வானில் உருவாக்கி செல்லும். F-35 Lightning II என்பது ஒரு கண்காணிப்பு பிளஸ் சென்சார் தரவு இணைப்புக்கு பயன்படுகின்ற ஒரு விமானம். இது சூழ்நிலை பகுப்பாய்வு, மற்ற படைப்பிரிவுகளுக்கு தகவல் வழங்குதல் மற்றும் ஒருங்கிணைப்பை மேற்கொள்ளல் இதனுடைய பிரதான தொழிலாகும். F-35 பெரும்பாலும் இன்டெலிஜென்ஸ் சப்போர்ட், Target tracking, mission coordination support போன்ற பல நோக்கு வேலைகளில் ஈடுபடுகின்ற ஒரு விமானம். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த விமானங்களுடைய பொது பயன்பாடு யாதெனில் இவைகள் கப்பல்களில் இருந்து செயல்படக்கூடியவை. மேலும் கடற்படை நடவடிக்கைகளில் கடல் சார்ந்த வான்வழி பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்த கட்டம்தான் electronic warfare and command aircraft என்பது. EA-18G Growler, E-2 Hawkeye என்பன இதன் வகைக்குட்பட்டவை. இவற்றுடைய முக்கிய நோக்கங்கள் எதிரி ரேடார் அமைப்புகளை தடுத்தல் அல்லது குழப்பம் ஏற்படுத்தல், ரேடார் ஜாமிங் அல்லது ரேடார் சப்ரஷன் என்று சொல்வார்கள். வான்வழி பாதுகாப்பு அமைப்புகளின் செயல்திறனை குறைத்தல், படையினர் மற்றும் விமானங்களுக்கு பாதுகாப்பு வலயத்தை உருவாக்குதல், அதிரடி நடவடிக்கைகளின் போது எதிரிகளினுடைய கண்டறிதலை குறைத்தல், தகவல் மற்றும் மின்னணு அலைகள் தொடர்பான பாதுகாப்பு ஆதரவை வழங்குதல் இதனுடைய பிரதான நோக்கமாகும். மேலும் இவைகள் தாக்குதலுக்குரிய விமானங்கள் அல்ல. நடவடிக்கை நடைபெறும் சூழலை பாதுகாப்பாக வைத்திருப்பது இவர்களுக்கு வழங்கப்பட்ட பிரதான வேலையாகும். அடுத்து ISR stealth drone, RQ-170 Sentinel stealth drone, other long range ISR drone, special operation helicopters, MH-47 Chinook, MH-60 Black Hawk இந்த விமானங்களும் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டன. இதனுடைய பிரதானமான நோக்கம் யாதெனில் வான்வெளி கட்டுப்பாடு, எதிரி ரேடார் ஏர் டிஃபென்ஸை ஒடுக்குதல், நுழைவு படையினரை பாதுகாப்பாக டார்கெட்டை நோக்கி இறக்குதல், கண்காணிப்பு மற்றும் உளவு தகவல் சேகரிப்பு என பல்வேறு கட்டங்களிலும் இவைகள் தனித்தனி பங்குகளை வகித்தன. அடுத்து மிக முக்கியமானது நடவடிக்கையினுடைய திட்டமிடல் மற்றும் செயல்படுத்தல். இது மிக முக்கியமான கட்டமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிடல் கட்டத்தில் மூன்று முக்கிய முன்னுரிமைகள் நிர்ணயிக்கப்பட்டன. அதாவது வெனிசுவேலாவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஒடுக்குதல், தொடர்ச்சியான ஏர் வாட்ச் பாதுகாப்பு வட்டம் உருவாக்குதல், அடுத்து அதிரடியான பதிலடியை வழங்கும் திட்டம். இதற்காக US Air Force, US Navy, US Marine Corps, US Army Aviation Unit என அனைத்தும் ஒருங்கிணைந்த ஜாயின்ட் கமாண்ட் ஆர்கிடெக்சரின் கீழ் இணைக்கப்பட்டன. குறிப்பாக உளவுத்துறைகள் இலக்கை நோக்கி நகரும் போது கண்காணிப்பு மற்றும் நேரடி தரவு பகிர்வுகளை உளவுத்துறைகள் அதிகமாக வழங்கிக் கொண்டிருந்தன. இதன்போது ஆரம்பத்தில் வான் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இது மிக முக்கியமானது. இது காரணம் வெனிசுவேலாவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை செயலிழக்கச் செய்தல். நடவடிக்கை நடைபெறும் போது surface to air missiles, anti aircraft guns, radar tracking system செயல்பாட்டில் இருந்தால் ஹெலிகாப்டர்கள் மற்றும் கிரவுண்ட் ட்ரூப்ஸ் ஆபத்தில் இருப்பார்கள். அதனால் ஆரம்பத்தில் air defence bases, military radar sites மீது ஒரு ஸ்ட்ரைக் மேற்கொள்ளப்பட்டது. அடுத்து நுழைவு படைகள் பாதுகாப்பாக வைத்திருத்தல். கிரவுண்ட் ஆபரேஷன் என்பது ஹெலிகாப்டர்கள் சிறப்பு நடவடிக்கை படையினர் சேர்ந்து செய்யும் அதிக அபாயமான ஒரு கட்டம்.
அந்த நேரத்தில் மேலிருந்து ஏர் கவர், சுற்றுப்புற அச்சுறுத்தல் என்பன ஒடுக்கப்படுதல் தேவையாக கருதப்படுகிறது. அதற்காக சில தளங்கள் மீது ப்ரிவென்டிவ் அல்லது ப்ரொடெக்டிவ் ஸ்ட்ரைக் செய்யப்பட்டது. அடுத்து வான்வெளி கட்டுப்பாடு, ஏர் சுப்பீரியோரிட்டியை உருவாக்குதல். Air Superiority இல்லாமல் ரெஸ்கியூ அண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் செய்ய முடியாது. ஏர்கிராஃப்ட் பாதுகாப்பாக இயங்க முடியாது. அதனால் கட்டளை மையங்கள், ஆயுத சேமிப்பு தளங்கள் போன்றவை இலக்காக எடுக்கப்பட்டதாக செய்தி அறிக்கைகள் கூறுகின்றன. இதனுடைய பிரதானமான நோக்கம் நடவடிக்கை நடைபெறும் பகுதியில் போர் சூழலை அல்லது அந்த போர் சூழலை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது. அடுத்து மிக முக்கியமான கட்டம் நுழைவு கட்டம். இதன்படி இந்த திட்டத்தின்படி நடவடிக்கை அதிகாலை முன் இருள் நேரத்தில், அதாவது நள்ளிரவில் திட்டமிடப்பட்டது. ஹெலிகாப்டர்கள் குறைந்த உயரத்தில் நில நீர் முகப்பை ஒட்டி சுமார் 100 அடி உயரத்தில் பறந்தன. ரேடார் கண்டறிதலை தவிர்த்து low altitude infiltration flight path இந்த டெக்னிக்கை பின்பற்றின. இதில் MH-47 Chinook, MH-60 Black Hawk என்பன தரையிறங்கும் படையினரை கொண்டு சென்றன. மேல் வான்வெளியில் F-22 Raptor, F-35 Lightning II, B-1B Lancer எனும் விமானங்கள் ஏர் கவர் மற்றும் ஸ்ட்ரைக் ரெடினஸை வழங்கின. அதாவது வெனிசுவேலாவினுடைய ஆகாயம் அமெரிக்க வான்படையின் கட்டுப்பாட்டின் கீழ் முற்றுமுழுதாக கொண்டு வரப்பட்டது. மேலும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஆதரவுக்கு EA-18G Growler, E-2 Hawkeye, மேலும் நிரந்தர கண்காணிப்பு உளவு தகவல்களுக்கு RQ-170 Sentinel, ISR drones என்பன பயன்படுத்தப்பட்டன. அடுத்ததுதான் ஒரு ஆபத்தான கட்டம், லேண்டிங். இலக்கு பகுதியை அடைதல் மற்றும் கைப்பற்றல். இந்த தருணமே மிக ஆபத்தான கட்டமாக கருதப்பட்டது. இதற்காக தீவிர கண்காணிப்பு, எதிரியினுடைய ரேடார் உடனடியாக செயலிழப்பு செய்யப்பட்டது. தொடர்ச்சியான கண்காணிப்பும் தீவிரப்படுத்தப்பட்டது. சுமார் நள்ளிரவு 1 மணி சார்ந்த அந்த நேரத்தில் கிரவுண்ட் ட்ரூப்ஸ் இலக்கை நோக்கி இலகுவாக அடைந்தது. இது ஒரு வேகமான நடவடிக்கை மட்டுமல்ல, நேர கட்டுப்பாட்டுடன் கூடியது. அடுத்ததாக கைப்பற்றல். நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவருடைய மனைவி சிலியா புளோரஸ் கைப்பற்றப்பட்டதும் உடனடியாக வெளியேற்றம் தொடங்கப்பட்டது. அதே ஏர் அம்ப்ரெல்லாவின் கீழ் பாதுகாப்பாக நகர்த்தப்பட்டு உடனடியாக கடற்படை கப்பலுக்கு அவர்கள் மாற்றப்பட்டார்கள். இவ்வாறு முழு நடவடிக்கையையும் தீர்மானித்தது Airpower தான். Air and Space Forces magazine இந்த நடவடிக்கையை பற்றி வர்ணிக்கின்ற போது இது பல அடுக்கு கண்காணிப்பு, ரேடார்களை குழப்பல், அதிவிரைவான வான்படை செயற்பாடு என்று இவற்றை வர்ணிக்கிறது. எனவேதான் இந்த நடவடிக்கை பற்றி நாம் பார்க்கின்ற போது பல மாதகால ரிஹர்சல், பல உளவு அமைப்புகளை ஒருங்கிணைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் உலக அளவில் பெரும் வியப்பையும் ஆச்சரியத்தையும் பல எதிர்ப்புகளையும் கொண்டு வந்திருக்கின்றன. உலக நாடுகள் எதிர்காலத்தில் ஆற்றப்போகின்ற எதிர்வினைகளை பொறுத்தே இதனுடைய அடுத்த கட்டம் தீர்மானிக்கப்படும். மீண்டும் ஒரு செய்தியும் அதனுடைய பின்னணியும் பற்றி அலசுவோம்.